அனைவருக்கும் வணக்கம். சொந்தங்கள் ரொம்ப முக்கியம் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் தனிமையும் முக்கியம். தனிமை எப்படி முக்கியம்? நம்முடைய வாழ்க்கையில் தனிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பா எல்லாருக்குமே கிடைக்கும், எல்லாருக்குமே வரும். அப்படி தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்தா என்ன பண்றது? ஏன் வரும்? எதுக்கு வரும்? நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக தனியா ஒரு சூழ்நிலை வந்து கண்டிப்பா உங்களுக்கு வரும். தனியா நீங்க இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து வரும். அப்படி சுச்சுவேஷன்ல நீங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்முடைய வட துருவம் தென் துருவம். உலகத்துல வட துருவம் அப்படின்றது வந்து ஆர்டிக் பிரதேசம், அதே மாதிரி வந்து தென் துருவம் அப்படின்றது அண்டார்டிக் பிரதேசம். இந்த அண்டார்டிக் பிரதேசம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப சிக்கலான ஒரு இடம். எல்லாருக்குமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து யார் வந்து இந்த உலகத்துல வந்து அந்த இடத்துக்கு போறது அப்படின்றது போட்டி. எல்லா இடத்துக்குமே வந்து ஃபர்ஸ்ட் யார் போறோன்றது ஒரு போட்டியா இருக்கும்ல, அத மாதிரி அந்த இடத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் போறது யாரு அப்படின்னு சொல்லி போட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல இந்த போட்டி வந்து நடக்குது. ஒரு ஆராய்ச்சியாளர், அந்த ஆராய்ச்சியாளருடைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆமுன்சன் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த ஆமுன்சன் அப்படின்றவர் வந்து நார்வே நாட்டை வந்து சேர்ந்தவர். அதே மாதிரி வந்து பிரிட்டிஷ்ல இருந்து ராபர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர். ஆமுன்சன் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த தென் துருவத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தென் துருவத்துக்கு வந்து போறாரு. அவருடைய குழுவுல வந்து அஞ்சு பேரு, அறுபது நாய் இதோட வந்து போறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல வந்து அவர் வந்து டிசம்பர்ல டிராவல் பண்றாரு. டிசம்பர்ல டிராவல் பண்றப்போ இந்த டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி அவர் வந்து அந்த இடத்துக்கு வந்து ரீச் பண்ணிடுறார். சந்தோஷமா வெற்றிகரமா போய் ரீச் பண்ணிடுறார். ஆனால் அந்த ரீச் பண்ணக்கூடிய டைம்ல அவரு எதிர்கொண்ட சுச்சுவேஷன்லாம் ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன். பயங்கரமான பனிப்புயல். அந்த பனிப்புயல்ல ஒரு நாள் உட்கார்ந்து அவருடைய டைரியில வந்து அவர் வந்து எழுதுறாரு. அந்த நேரம் அவர் எழுதும் போது அந்த பனிப்புயல், அந்த கூடாரம், அந்த கூடாரத்துள்ள உட்கார்ந்து இருக்காரு. அந்த பனிப்புயல்ல உட்கார்ந்து வந்து அவர் வந்து எழுதுறாரு. அந்த நேரத்துல அவர் கூட இருந்த அந்த ஐந்து நபர்கள் வந்து கூட யாருமே வந்து இல்லை, அவர் மட்டும்தான் தனியாக இருக்கிறாரு. அந்த தனிமை அவருடைய மனசுக்குள்ள வந்து ஒரு பெரிய கலக்கத்தை வந்து உருவாக்குது, ஒரு பயத்தை வந்து உருவாக்குது. நம்மளுடைய நாட்டை விட்டு வந்துட்டோம், நம்மளுடைய சொந்தங்களை விட்டு வந்துட்டோம், இந்த இடத்துல இறந்துட்டோம் அப்படின்னா நம்ம கேட்கறதுக்கு கூட யாருமே கிடையாது அப்படின்ற எண்ணம் அவருடைய மனசுக்குள்ள வந்து வர ஆரம்பிச்சு வர ஆரம்பிச்சு அழுகுறாரு. அழுதாலும் யாரும் வந்து ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே ஆள் இல்லை. அப்படி அழுகையெல்லாம் வந்து கண்ணுக்கு முன்னாடி வந்து வருது. அந்த அழுகையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. கண்ட்ரோல் பண்ணிட்டு அப்படியே வந்து திங்க் பண்றாரு. திங்க் பண்ணிட்டு, இல்ல நம்ம போக வேண்டிய தொலைவு வந்து வேற, நம்ம கூட வந்து நம்மளுடைய குழு இருக்காங்க, நம்ம கூட வந்து நம்மளுடைய அறுபது நாய்கள் வந்து இருக்கு, நம்ம கூட ஒர்க் பண்றதுக்கான அறுபது நாய்கள் வந்து இருக்கு, நம்ம கிட்ட வந்து திட்டம் இருக்கு, நம்ம கிட்ட ஒரு பிளான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி வச்சிருக்கோம், அந்த பிளான் படி நம்ம வந்து செயல்படுவோம், நம்ம கிட்ட வந்து உணவுகள் வந்து தேவையான அளவுக்கு வந்து உணவுகள் வந்து வச்சிருக்கோம், அந்த உணவுகள் படி வந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பர்ஃபெக்டா பிளான் பண்ணி அந்த தனிமை நேரத்தில் அவருடைய பிளானிங்கை அந்த பிளான் பண்ண பிளான் பண்ணதால நடந்த விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரு சூப்பரா வந்து அந்த சவுத் போல வந்து அடைஞ்சி அங்க வந்து நார்வே நாட்டுடைய முதல் நபரா வந்து ஒரு இன்னைக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறார். தொண்ணூத்தி ஒன்பது நாட்கள் வந்து அவர் வந்து அவருடைய பயணத்துக்காக செலவு பண்ணியிருக்கார். இது ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம். ஜனவரி மாசம் தான் வந்து அவர் வந்து வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஜனவரி மாசம் தான் வந்து அவர் வந்து வராரு. இப்படி ஒவ்வொரு மனிதருக்குமே வந்து வாழ்க்கையில வந்து தனிமையான நேரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இந்த தனிமையான நேரங்கள்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையையே நிர்ணயிக்கும். நீங்கள் தனிமையாக இருக்கக்கூடிய நேரத்தில் எப்படி உங்களுடைய நேரத்தை செலவு பண்ணுவீங்க? புக்ஸ் படிப்பீங்களா? இல்ல செல்போன் பார்ப்பீங்களா? இல்ல ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது கால் பண்ணி பேசுவீங்களா? இல்ல அப்படின்னா வேற ஏதாவது என்ன, என்ன பண்ணுவீங்க? தனிமையான டைம்ல என்ன சிந்திப்பீங்க? எதை பத்தி உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும்? இதெல்லாம் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. நீங்க தனிமையில என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு சொல்லுங்க. ஆனால் தனிமை என்பது மிகப்பெரிய கருவி. நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே, தனிமைன்றது மிகப்பெரிய கருவி. அந்த கருவியை எந்த ஒரு மனுஷன் கரெக்டா யூஸ் பண்றானோ அந்த மனுஷனால வந்து நல்லா வாழ்க்கையில முன்னேற முடியும். தனிமைன்ற கருவியை தவறாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா வாழ்க்கையில் அழிந்து போக முடியும். அதால தனிமையை சரியான முறையில் உபயோகப்படுத்துங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.